வணக்கங்க. இன்னைக்கு நாம எதிர்பாராத பண வரவுக்கும் திடீர் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நம்முடைய பண கஷ்டம் தீர்றதுக்கும் ஒரு அற்புத பரிகாரம் பார்க்கலாம் வாங்க. நிறைய பெண்மணிகள் வீட்டில் இருப்பாங்க. தன்னுடைய கணவர் வேலைக்கு போவாங்க அல்லது சொந்த தொழில் செய்வாங்க. அந்த பணம் நிறைய வழியில வந்து செலவாயிட்டே இருக்கும், அல்லது அந்த குடும்பத்துக்கு தேவையான பணம் போதாம இருக்கும். மனைவியும் ஏதாவது தொழில் செய்யலாம், ஏதாவது சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் எவ்வளோ முயற்சி செஞ்சும் அது நடக்காம போயிடும். ஒருத்தருடைய சம்பாத்தியத்துல குடும்பமும் நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க தினமும் காலையில எந்திரிச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்து சம்பாதிக்க முடியாமல் நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த சூழ்நிலையை இது மாத்தும். உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இந்த பிரபஞ்சம் அமைச்சு கொடுக்கும். காந்தத்தை நோக்கி எப்படி இரும்பு துகள்கள் ஈர்க்கப்பட்டு ஒன்று சேர வருகிறதோ அதே போல் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல பணம் உங்களை ஈர்த்து கொண்டு வரும். நம்ம பணத்தை ஈர்க்கிறது வேறங்க, பணம் நம்மளை ஈர்க்கும். அதுதான் விஷயம். இதை நம்ம சொல்லிட்டு வரும்பொழுது நம்ம எப்படியாவது தொழில் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும் அல்லது வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஆள் மனசுல இருக்கும் இல்லையா, அந்த சக்தியை பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கும். அப்படி இணைக்கும் பொழுது அது வந்து செயலா நடைபெறும். கணவர்னால சொல்ல முடியல, அவர் இதெல்லாம் சொல்ல மாட்டாரு அப்படின்னா கணவனுக்காக மனைவியும் செய்யலாம். அல்லது படிச்சுட்டு பிள்ளைங்க வேலைக்கு போகாம இருக்காங்க, நல்ல வேலை அமையல, சம்பாதிக்க முடியல, அப்படி இருக்கவங்களுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் தாயோ தந்தையோ கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வடக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கியோ அமர்ந்துதான் சொல்ல வேண்டும். நேரா நிமிர்ந்து இருக்கணும். நம்மளுடைய முதுகுத்தண்டு வந்து நேரா நிமிர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்ல வேண்டும். அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். உங்களுக்குள் இருக்கும் வருமான தடையை சரி செய்து வருமானம் ஈட்டுவதற்கான முழு ஆற்றலையும் இந்த பிரபஞ்சம் இந்த மந்திரம் வழியாக உங்களுக்கு கொடுக்கும். மகாலட்சுமி தாயின் அருளால் தனம் பணம் தினம் தினம் உங்கள் வீட்டில் நிறைய வாழ்த்துக்கள்.